இந்த மாதிரி பழங்கள்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. யாரும் மிஸ் பண்ணாத சாப்பிடுங்க கடைசிதுன்னா. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மரத்துல அறுத்து சாப்பிட்றதே ஒரு டேஸ்ட்டு தான்.
நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க இந்த வெயிலில்? எங்களால் வீட்டில் இருக்க முடியல, எங்களால் அப்பாவாலையும் என்னாலையும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள்லாம் வந்து பத்திரமா ஜாகிரதையாக இருங்க.
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து காடை முட்டை பொரியல், மாதுளம்பழம் ஜூஸ் போட்டாச்சு. நம்ம வீட்டில்
லலி, என்ன லலி பண்ற?
மாதுளம்பழம் வச்சுன்னு இருக்கோம்ப்பா.
என்ன மாதுளம்பழம்?
ஜூஸ் போடலான்ட்டு இந்த அடிக்கிற வெயிலில் வந்து ஜூஸ் குடிக்கணும்ல, அதனால வந்து.
ஓ, என்ன
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து அடிக்கிற வெயிலில் வந்து
என்ன சிரிக்கிற?
அடிக்கிற வெயில் அடிக்கிற வெயில்ன்றல, அதனால வெயில் அடிக்கல, வெயில் வந்து பட்டையை உரிச்சிட்டு இருக்கு.
ஆ ஆ
அடிக்கிற அடிக்கிறேன்னா எங்கே அடிக்கணும்?
அதனால வந்து அம்மா அடிச்சிட்டாங்க. அடிக்கிற வெயிலுன்னொடனே அம்மா வந்து அடிச்சிட்டாங்க.
பலான்னு அடிச்சிட்டேன்.
சரிம்மா.
சரி, என்ன?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து அம்மா வந்து சமையல் செஞ்சிட்டு இருக்காங்க. சமையல் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா வந்து வெயில் வந்து நியூஸ்லேயே வேறு சொல்லிட்டாங்க, இந்த வெயிலில் வந்து ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்ணுங்க, வயசானவங்க எல்லாருமே. ஸ்ரீவாணி பாருங்க அப்படியே உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு டேபிள் ஃபேன் வச்சுருக்கோம், தூங்கிட்டு இருக்காங்க. மாமா பாருங்க கஞ்சி குடிச்சிட்டு இருக்காங்க, தயிர் கஞ்சி குடிச்சிட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க, தயிர் கஞ்சி, இதோ தயிர் கஞ்சி, அப்புறம் வந்து சிப்ஸு,
ம் சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, பொட்டோட்டோ chips, potato chips சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
உருளைக்கிழங்கு சிப்ஸு. டைம் வந்து கரெக்டாக அங்கே பாருங்க, டைம் வந்து பதினொன்னே முக்காவது. நம்ம வீட்டில் காலையில் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்றதெல்லாம் சீக்கிரமாயிடும். ஆனால் நான் மட்டும் இந்த டைமில் கரெக்டாக பழுது சாப்பிட்டேன். காலையில் எப்பவுமே பழுது நம்ம வீட்டில் சாப்பிட்ருவேன். இவ்வளோலாம் சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு லலிதா சாப்பிடுவா. நான் லலி
அப்பா வந்து கடைக்கு போயிருக்காங்க. அதனால் அப்பா வர்றதுக்குள்ளே வந்து சமையல் ஆயிடணும். அதனால் அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டுட்டு இருக்கேன், மாதுளம்பழம் ஜூஸ். பால் காய வச்சு, பால் வந்து காய்ச்சி வச்சாச்சு, ஆறணும் பால். பால் ஆறினோடனே நம்ம போய் ஜூஸ் போட்டுற வேண்டியதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் வந்து காடை முட்டை செய்யலான்னு இருக்கேன். எனக்கு செய்ய தெரியாது, ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நான் செய்ய போகிறேன். வாங்க நீங்களும் நம்ம எல்லாருமே சேர்ந்து செய்யலாம். நான் செய்கிற காடை முட்டை வந்து யாருனாச்சும் அந்த மாதிரி செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்புறம் வந்து பாப்பா வந்து கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, பாப்பா வந்து ஸ்ரீவாணி எங்க லட்டு தங்கம் வந்து ஹைட் ஆயிட்டாங்க, வளர்ந்துட்டாங்கன்ட்டு. ஆமா, உங்க ஸ்ரீவாணி வந்து பெரிய பொண்ணாயிட்டாங்க, ரொம்ப ரொம்ப பெரிய பொண்ணாயிட்டு வளர்ந்துட்டாங்க.
எங்கங்க நடக்க நட நடடினா ஓடுறா அப்படி.
ஓடுறாங்க எங்களுக்கு முன்னாடி குடு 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 குடுன்னு ஓடிடுறாங்க. இங்கேருந்து கேட்டை கூட இங்கேருந்து அந்த கேட்டை கூட தாண்ட மாட்டுறாங்க. அதுக்குள்ள நாங்க உக்காந்து எப்படியோ ஏந்து முட்டி மோதி ஓடிடுறோம். கேட்டு தாப்பால் போட்டுருந்தா போய் அந்த தாப்பாலாண்ட பிடிச்சின்னு தட்டின்னு இருக்காங்க.
இப்பவே ஓட ஆரம்பிக்கிறா லலிதா.
ஆ நடக்க சொன்னா நடக்கிறது இல்லை, குடு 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 குடுன்னு ஓடிடுறாங்க. இப்போ அவங்க தூங்கும் போது தான் இந்த வேலை ஆயிட்டு இருக்கு. எலியாச்சு வந்து இதெல்லாம் எடுத்து போட்டு ஒரே சேட்டை ரகல அமங்கலம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பாதி தான் போட்டிருக்கேன். அது மேலே வந்து கொஞ்சம் வந்து சர்க்கரை போட்டுக்கிறேன். ஆற வச்சு பால் கொஞ்சோண்டு ஜூஸ் போட்டுடலாம். அது முன்னே சுவிட்சே போடுறது ஜூஸ் போட்டால் எப்படி
ஏய் லூசு,
பாருங்க. ஃபுல்லாகவே நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்க, ஃபுல்லாகவே அரைச்சி எடுத்துட்டேன். அந்த மிச்சம் இந்த பால் எல்லாமே அதில் ஊற்றி வச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாதுளம்பழம் ஜூஸு நம்ம வீட்டில் போட்டாச்சு. இன்னும் ஐஸ் போடல. மாதுளம்பழம் ஜூஸ் போட்டாச்சு நம்ம வீட்டில். இன்னும் வந்து ஐஸ் போடல, ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும், ஐஸ் போடணும்லாம் இல்லை. இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல,
என்னது லலி அது?
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் காடை முட்டை தான் செய்ய போகிறோம். காடை முட்டை பொரியல்.
காடை முட்டை பொரியல்னு சொல்லிட்டு திரும்பி உள்ளவே வச்சிட்டா எப்படி லலிதா?
இல்லைப்பா, போய் குளிச்சுட்டுலாம் வரணும்ல, குளிச்சுட்டு வந்து செய்யணும்ல, அதனால எடுத்து வைக்கிறேன்.
ஓ Okay okay. நம்ம வீட்டில் பாருங்க எத்தனை மணிக்கு சாப்பிட்றாங்க பாருங்க. அப்படியே பாருங்க டைம் பாருங்க. டைம் வந்து பன்னெண்டே கால் ஆகுதுங்க நம்ம வீட்டில் டைமு. இப்போதான் வந்து அம்மாவும் லலிதாவும் சாப்பிட்றாங்க. லலிதா வந்து கஞ்சி குடிக்கிறா, அம்மா வந்து சாம்பார் சாதம்.
சாப்பிடலாம் வாங்க. சாம்பார் சாதம்.
அம்மா இது காலையில சாப்பாடா மத்தியான சாப்பாடா?
மத்தியானம் சாப்பாடு.
இது வந்து
காலையிலேருந்து மத்தியானம் சாப்பிட்றோம். சாப்பிடல, இந்த வெயிலுக்கு சாப்பாடு பிடிக்கல.
இது வந்து காலையில டிஃபன் எங்களுக்கு. அதுவும் வந்து மாமா சாப்பிட்டு வச்சாலே ஒரு ஸ்பெஷல் தான். அதுல நான் சாப்பிட்டு அதை விட டேஸ்டா இருக்கும்.
ஆமா,
சரி, என்னது கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார், இது வந்து சொரக்காய் பொரியல்.
சொரக்காய் பொரியல். ஆ, காலையிலேருந்து சாப்பிடாம இப்ப சாப்பிட்டா எப்படிமா உடம்புக்கு?
இப்போ கூட சாப்பிட பிடிக்கல, இருந்தாலும் வயிற்றுக்காக சாப்பிட்டு தானே ஆகணும்.
ஆமா,
ஒலாத்தணும்ல, வேலை செய்யணும்ல. என் பேத்தி என் பேத்தியை தூக்கின்னு ஒலாத்தணும் இல்லையா, அதனால் சாப்பிட்றேன்.
நான் செம்மையா சாப்பிட்றேன்.
உங்கள் லட்டை தூக்கின்னு நான் போகணும் இல்லையா, அதனால் இந்த வெயில் இருந்தால் கூட இருக்கட்டும்னு முடியல, சாப்பிட முடியல. அப்போ கூட சாப்பிட்றேன். கஞ்சி சாப்பிட மாட்டேன் நான். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க இந்த வெயிலில்? எங்களால் வீட்டில் இருக்க முடியல, எங்களால் அப்பாவாலையும் என்னாலையும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள்லாம் வந்து பத்திரமா ஜாகிரதையாக இருங்க.
நான் சாப்பிட்டே இருக்கிறேன்.
நீ சாப்பிடுங்க. குழந்தைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துங்க, பெரியவங்கெல்லாம் நல்லா கேர்ஃபுல்லாக இருங்க. எல்லாரும் ஜூஸு மோர் இதெல்லாம் சாப்பிட்டுன்னு உடம்ப பார்த்துங்க. ஆ
லலிதா,
ம்
ம்
அவங்க பாட்டுன்னு ஏதோ சொல்லுகிறாங்க, நீ பாட்டுன்னு சாப்பிட்டது சாப்பிட்ட வாக்கிலே இருந்தா எப்படி அது?
இல்லைப்பா, தோசை, இட்லி, போட்டி, மட்டனு, சிக்கனு, மீன் இதெல்லாம் சாப்பிட்றப்ப வேற.
ஆ,
இந்த கஞ்சி சாப்பிட்றப்ப வந்து யார்கிட்டயும் பேச முடியாதுப்பா. ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும் சாப்பிட சாப்பிட.
இப்ப எப்படி லலிதா பேசுற?
ஆ மீங்கிட்டு பே மீங்கிட்டு பேசுகிறாங்க.
இப்படி மிழுங்கிட்டு பேசுறேன்.
ஏய், சரி சரிப்பா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இதாங்க நம்ம வீட்டில் வந்து இதாங்க காலையில வந்து ரெண்டு பேர் இந்த டைம்ல தான் சாப்பிடுவாங்க. சம்டைம்ஸ்ல வந்து ஒன்று ரெண்டு கூட ஆகும், ஒன்று ரெண்டு கூட ஆகும்.
ஆமாம், ரொம்ப வெயில் முடியல.
நீங்க எப்படி, நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு?
நீங்கள்லாம் எப்படி இருக்கிறீங்க? தா பத்திரமா ஜாகிரதையாக இருங்க. வெயிலில் எங்கேயும் போகாதீங்க.
அதுவும் இல்லாத கஞ்சி நான் ரொம்ப நாள் கழிச்சு குடிக்கிறேன். அதாவது மாமா சாப்பிட்டு வச்சு சாப்பாடு ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றேன். ஏன்னா வந்து மாமா சாப்பிடும்போது நான் போய் உட்காந்தா ஸ்ரீவாணி அழுவா, எங்கள் அப்பா பக்கத்தில் ஏன் உட்காடுறேன்ட்டு. நல்லா அந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கிறதுனால நான் சாப்பிட்றேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து காடை முட்டை தான் வந்து பொரியல் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அப்பா வந்து சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்த காடை முட்டை இது. ஸ்ரீவாணி வந்து விளையாடிட்டு இருக்காங்க அவங்க ஆயா கூட, அதனால தான் வந்து சவுண்டு ரொம்ப அதிகமாக கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த காடை முட்டை வச்சு இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக ருசியான ஒரு பொரியல் பண்ணலாம் வாங்க. தண்ணி வச்சிருக்கேன், தண்ணியில போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து வேக விடலாம். ரொம்ப நேரம் வேகணும்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெந்தாலே போதும். ஆல்ரெடி வந்து நம்ம மறுபடியும் வேக தான் வைப்போம். நான் உப்பு போட்டுக்கிறேன் இதில், சால்ட்டு கல் உப்பு கல் உப்பு போட்டு முட்டை எடுத்து போட்டுக்கினா போச்சு.
அந்த முட்டையை வந்து அழகா இருக்கு. இதுல போடுறப்போ வந்து எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு பாக்கிறதுக்கே சூப்பரா இருக்கு. எல்லாத்தையும் போட்டாச்சு நம்ம. நான் வந்து பாதி முட்டை எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து மாமாவுக்கு வந்து எதனா செஞ்சு கொடுக்கலாம், வேற எதனா ரெசிபின்ட்டு வந்து பத்து கொஞ்சம் முட்டை எடுத்து வச்சுட்டேன். இந்த முட்டையை வந்து வேக வச்சுக்கிறேன் நான். இது நல்லா வேகட்டும். அதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் ரெடி பண்ணிக்கிறேன். இஞ்சி எடுத்திருக்கேன், இஞ்சி. அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல்லு எடுத்திருக்கேன். தக்காளி ஒன்றே ஒன்று தான் எடுத்திருக்கேன். மிளகு வந்து எடுத்து வச்சிருக்கேன். அரைச்சி நான் பாதி வந்து இதுக்கும் எடுத்துக்குவேன், மிச்சத்தை எடுத்து வீட்டுக்கு வச்சிருவேன். செய்யறப்ப பார்க்கலாம். அதுக்குள்ள வந்து வெங்காய தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். மிளகு அரைச்சிக்கிறேன். மிளகு தூள் ரெடி நமக்கு. இங்க இஞ்சி பூண்டும் அரைச்சாச்சு நம்ம. இதுக்கு இஞ்சி பூண்டும் ரெடி ஆயிடுச்சு. முட்டை இங்க பாருங்க நல்லா வெந்துடுச்சு. முட்டை ஃபுல்லா வெந்துட்டு இருக்கு. முட்டை நல்லா வெந்துடுச்சு. நான் வந்து சின்ன வெங்காயம் தான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க காடை முட்டை. நான் வந்து காடை முட்டை வந்து சென்னையில அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டு இருக்கேன். இங்க வந்து சாப்பிட்டதுல இதுதான் வந்து இங்க வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சென்னையில வந்து நிறைய சாப்பிட்டு இருக்கேன். இங்க வந்து மார்க்கெட் இருக்கு, அங்க வந்து சந்தை வைப்பாங்க, அங்க வச்சிருப்பாங்க, சூப்பரா இருக்கும் அது. இதுல வந்து குழி பணியாரம்னா ஒரு நாலு முட்டி அஞ்சு முட்டியை ஊத்தி குழி பணியாரம் கொடுப்பாங்க, சூப்பரா இருக்கும் நல்லா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சு. அந்த முட்டையை எடுத்துடலாம். பாருங்க, நான் வந்து வேற தண்ணியில மாத்திக்கிறேன் முட்டையை. இந்த மாதிரி குட்டி குட்டி பொருளெல்லாம் செய்யறதுக்கே ஒரு ஜாலியா இருக்கும். முட்டை நல்லா வெந்துடுச்சு. இந்த ஒரே ஒரு தக்காளி போதும். நீங்க எப்படி தக்காளி சேர்த்துக்கிறீங்களோ சேர்த்துக்கங்க. எனக்கு வந்து ஒரு தக்காளி போதும். நீங்க தக்காளி யாருன்னா தக்காளி பஜ்ஜி நல்லா விருப்பமா சாப்பிட்றவங்களா இருந்தா நீங்க கூட இதே மாதிரி செஞ்சுக்கலாம். தோல் எவ்வளவு அழகா உறிஞ்சு வருது பாருங்க. ஃபுல்லா வந்து முட்டை காடை முட்டை உரிச்சு எடுத்தாச்சு. இங்க பாருங்க, பாக்குறதுக்கே வந்து ஒரு அழகா இருக்கு, டிஃப்ரெண்டா சூப்பரா. சரி வாங்க, நம்ம வந்து காடை முட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன எடுக்க போறேன்? சரி போய் எடுத்துன்னு வா, போ. சரி போய் எடுத்துன்னு வா. பாருங்க, ஸ்நாக்ஸ் அந்த டப்பால இருக்குன்ட்டு அதை எடுத்துட்டு வரதுக்கு போறாங்க ஸ்ரீவாணி. என்னம்மா என்ன வேணும் தங்கத்துக்கு? ஸ்ரீவாணி அம்மாவுக்கு என்ன பாருங்க, எப்படி எடுக்கிறாங்க பாருங்க.
நீ எடுத்து கொடு அம்மா கிட்ட, அம்மா எடுத்து தருவா. நீ எடுத்து கொடு.
என்ன இருக்குமா அதுல? அவங்களுக்கு தெரியும் ஸ்நாக்ஸ் அதுல தான் இருக்குன்ட்டு. என்ன இருக்குமா அதுல?
ஐயோ எடுத்துட்டா.
என்னது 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 என்ன இருக்கு? இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. என்ன இருக்கு உள்ள? பப்பு இருக்கா? பிஸ்கெட் இருக்கா? திறக்கவா? ஏ one two one two one two three. என்ன வேணும் தங்கத்துக்கு? பிஸ்கெட் வேணுமா? சரி உங்க அம்மா எடுக்கிறேன். பிஸ்கெட் வேணுமா பாப்பாக்கு? வேணுமா வேணுமா. எங்க சாப்பிடணும் பிஸ்கெட்டு? ஆ சாப்பிடணுமா? அம்மாக்கு? அம்மாக்கும் ஆ சாப்பிடணுமா? சரி. இது ஸ்ரீவாணிமாக்கா? அம்மாக்கு எடுத்துக்கிட்டா? அம்மா எடுத்துக்கிட்டா? உங்களுதா இதெல்லாம்? இதெல்லாம் உங்களுதா? அம்மா எடுத்துக்கிட்டா ஒன்று? ஆ சரி. ஆ வச்சுக்கிட்டா? அம்மா வச்சுக்கிட்டா?
அவங்களுக்கு ஆவை, அவங்களுக்கு ஆவை, அத்தைங்களுக்கு, மாமாங்களுக்கு, ஆயாங்களுக்கெல்லாம்.
அங்கே பா, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. நீ நீங்கள் கொடுங்க, பிச்சு கொடுங்க, பிஸ்கெட் கொடுங்க. இல்லை பிஸ்கெட் கொடுங்க, பிஸ்கெட் கொடுங்க. அம்மா வச்சுக்கிறேன் பாருங்க.
நீ கடி ஸ்ரீவாணி, கடிச்சிட்டா.
ஆ கொடுக்குறாங்க, கொடுக்குறாங்க, வராங்க,
ஆ குடு, அவங்களுக்கு குடு, அவங்களுக்கு குடு, அவங்களுக்கு குடுமா.
கொடுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பட்டை, லவங்க, பெருஞ்சீரகம், கடுகு இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டுக்கலாம் வாங்க. கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சு அதையும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து சமைக்கிறதாக்குள்ள வந்து டைமும் ஆயிடுச்சு. காலையில் செஞ்சு முடிக்கிறதாக்குள்ள மறுபடியும் நைட்டு வந்துடுது. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காடை முட்டை செய்கிறோம். மறக்காமல் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்ரீவாணி பாப்பா வெளியே அவங்க அப்பா கிட்ட விளையாடிட்டு இருக்காங்க. இன்னும் எதுவும் குரலே கொடுக்கல அவங்க. இல்லைன்னா ஒரே அமக்கலம் பண்ணின்னு ரகலை பண்ணிட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள வெங்காயம் வதங்கிடுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படியே சேர்த்துக்கிறேன்.
இந்த இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போட்டோம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டு மரத்திலேயே பழுத்த சீத்தா பழம் எப்படி இருக்கு பாருங்க. பழம் இது பாருங்க, செம்ம டேஸ்டி, ரொம்ப இனிப்பா இருக்கு. மாமா பாவம், மாமா கொடுத்துடலாம், நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கியாச்சு. கட் பண்ணி வச்சிருக்க ஒரே ஒரு தக்காளி, மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். பப்பாளி பார்த்தீங்கன்னா நம்ம மா மரத்துலேயே பழுத்த பப்பாளி அறுத்தோம், விழுந்து உடஞ்சிருச்சு பப்பாளி. ஜூஸும் குடிக்கிறதும் நல்லது, ஃப்ரூட் சாப்பிட்றதும் நல்லது. நான் நிறைய சாப்பிட்டு தான் இருக்கேன். பாருங்க, சரி வாங்க, அதுக்குள்ள தக்காளி வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதுவே போதும் நம்மளுக்கு. அப்புறம் இதில் வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டு மிளகாத்தூள் தான் இது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். வெறும் தூள் ஒரு ஸ்பூனு. பார்த்தீங்கன்னா தனியா தூள் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அது வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இது கூட வந்து நம்ம அந்த முட்டையை போட்டுக்கலாம். வாங்க, முட்டையை போட்டுக்கலாம் வாங்க. பா சும்மா காடை முட்டை தொக் இந்த தொக்குக்கு இந்த மசாலால எப்படி ஆகுது பாருங்க.
ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு நம்ம மிளகுத்தூள் போட்டு இறக்கிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து காடை முட்டை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். அப்பா பாருங்க, தண்ணியே ஊற்றலை, ஆனாலும் வந்து அதை மூடி வச்சிருக்கிறதுனால எப்படி ஆயிடுச்சு பாருங்க. மேலே ஃபுல்லாக மசாலா, இது எல்லாமே மசாலா செம்மையாக வந்து. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வந்து தொக்கு நல்லா இதுவாகிடுச்சு. நம்ம வந்து பெப்பர் போட்டுக்கலாம், மிளகுத்தூள். சரி வாங்க நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாமாக்கு கொடுக்கலாம் வாங்க.
என்னது அது?
நானா காடை முட்டை.
காடை முட்டையா?
ம் ம் செஞ்சாச்சு.
அதை சொல்லியிருந்தியா, செஞ்சிட்டியா?
அம்மா
இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை நான் காடை முட்டை சாப்பிட்றது.
நீங்க சாப்பிட்றதா?
நீ சென்னையில் நிறைய பார்த்துருப்ப.
ம்
இது ஒரு ரூபாய்க்கு ஒன்று சாப்பிட்டாலே சரியா போயிடும் போல இருக்கே.
ஆமா, காடை முட்டை உள்ள இருக்கு. உடனே சொல்லிடுவீங்க.
சூடு
சரி நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்குல்ல இல்லையே?
நல்லா இருக்கா?
ம்
இருங்க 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 இருங்க. இந்தாங்க. ம் சூடு சூடு. அப்பதான் நல்லா இருக்கும் சூடோட சாப்பிட்றது தான்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்,
பொய் சொல்லாத, உண்மையுமே சொல்லணும். நல்லா இருக்கா இல்லையா?
உண்மையிலே சூப்பராக இருக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு தடவை நான் காடை முட்டை சாப்பிட்றது. சூப்பராக இருக்கு. நீ சாப்பிட, நீ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூடா இருக்கு.
அப்போ எனக்கு ஒரு முட்டை ஊட்டுறாளே.
முட்டையே சூப்பராக இருக்குது டேஸ்ட்டாக.
நல்லா இருக்கு.
மாமா வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றது. நான் வந்து சாப்பிட்ருக்கேன். சென்னையில் வந்து இந்த குழி பணியாரம் அந்த மாதிரிலாம் விற்பாங்க, நிறைய சாப்பிட்ருக்கேன், ரொம்பவும் பிடிக்கும். மறக்காமல் உங்களுக்கும் அந்த மாதிரி கிடச்சா அது வாங்கி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மிக்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வந்து நம்ம காடை முட்டை சமையல் சாப்பிட்லாம்.
Okay friends, bye.
bye.